Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நம்ம Gandhi உடைய தென்னாப்பிரிக்காவில் அவருடைய பரிசோதனைகள் பற்றி பார்த்தோம். இப்போ இது தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசிடுவோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து Gandhi இந்திய சுதந்திரத்துக்கு கொடுத்த பங்களிப்பு. அதாவது இந்திய சுதந்திரத்தை இந்தியா சுதந்திரத்தை அடைவதற்கு காரணமாக Gandhi செய்த சில செயல்முறைகள், வழிமுறைகள் அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து நான் ஒரு பிப்ளியோகிராஃபி மாதிரியே சொல்லிடுறேன். நான் என்னென்ன புத்தகங்களை படித்தேன், எவையெல்லாம் எனக்கு உதவியாக இருந்தனன்ட்டு. முதல்ல Gandhi உடைய ஓன் ரைட்டிங். ஸோ அவர் தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம்ங்கிற ஒரு முறையை கண்டுபிடித்தது, அதை பற்றி அவர் எழுதிய தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம், Satyagraha இன் South Africa அப்படிங்கிற புத்தகம். இது மாதிரி அவருடைய my experiments with ட்ரூத்னு அவர் எழுதியிருக்கிற, அதுக்கு சத்திய சோதனைங்கிறது வந்து சரியான மொழிபெயர்ப்பல்ல அந்த தலைப்புக்கு, அந்த புத்தகம். இந்து ஸ்வராஜ் பற்றி அவருடைய பார்வையில் அவர் வந்து இங்கிலாந்துக்கு கப்பலில் போயிட்டு வரும்பொழுது கப்பல் பயணத்தின் போது எழுதிய புத்தகம். அவர் இந்தியா தன்னிறைவு அடைந்த ஒரு ஸ்வராஜ்யமாக ஆகணும் ஆகணும் ஏன் எப்படி அப்படிங்கிறத பற்றி அவர் எழுதின ஒரு சிறு கையேடு. அது ரொம்ப முக்கியமானது. அது இது எல்லாமே வந்து நம்ம படிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப எனக்கு பல விஷயங்களை விளக்கிறதுக்கு காரணமாக இருந்தது வந்து ராமச்சந்திர குஹாவுடைய புத்தகம். அவர் வந்து Gandhi உடைய வாழ்க்கையை இரண்டு பெரிய பாகங்களாக எழுதினது. அதுக்கு முன்னாடி ராஜ்மோகன் Gandhi எழுதின மோகன்தாஸ் அப்படிங்கிற புத்தகம், ஒரு Gandhi உடைய முழுமையான வாழ்க்கை வரலாறு எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்குது. அது தவிர சின்ன சின்னதாக ப சில புத்தகங்கள் படித்திருக்கேன். இன்னும் நிறைய பேர் காந்தியன் ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து Gandhi பற்றி பல ஆயிரம் புத்தகங்கள் படிச்சிருப்பாங்க. பட் நான் ஓரளவுக்கு படித்ததுலேருந்து தொகுத்து தான் நான் இது சொல்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புத்தகம் வந்து Gandhi யை பற்றி வுல்பர்ட் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பயோகிராஃபி எழுதுறார். இதில் என்னன்னா வந்து அவருடைய கிளைம் டு ஃபேம் என்னன்னா, அவர் வந்து ஜின்னாவை பற்றின ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கார். அவர் Gandhi யை பற்றின ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதுறாரு. அதில் கொஞ்சம் கிரிட்டிக்கல். அவர் வந்து ஜின்னா தரப்புன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப முக்கியம். ஜின்னாவுடைய வாழ்க்கை வரலாறு, Gandhi உடைய வாழ்க்கை வரலாறு ரெண்டுமே அது அந்த புத்தகம். அது தவிர வந்து Gandhi உடைய மற்ற பல விஷயங்கள், அரசியல் தாண்டி பல விஷயங்கள் குறித்த எக்கச்சக்கமான புத்தகங்கள் வந்திருக்கு. இந்தியாவில் ஒரு நபரை பற்றி மிக அதிகமான எண்ணிக்கையில புத்தகங்கள் வந்திருக்கு, இன்னும் வந்துகிட்டு இருக்குன்னா அது Gandhi தான். ஆனால் அந்த அளவுக்கு விரிவாக ஒரு புத்தகம் செய்யக்கூடியதை நம்ம ஒரு வீடியோவில் செய்ய முடியாது. ஸோ சில குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி மட்டும் தொட்டு போவோம். Gandhi இந்தியாவுக்கு சுதந்திரத்தை எப்படி வாங்கி கொடுத்தார்? கொடுத்தவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் அதை வாங்குவதற்கான என்ன வழிமுறைகளை செய்தார், அதில் அவர் எப்படி தனித்து நிற்கிறார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியம் தரத்தக்கது. முதல்ல அவர் இந்தியாவுக்குள்ள வரும்பொழுது எப்படி தென்னாப்பிரிக்காவில் சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸை பண்ணிட்டு இங்கே வந்தார் அப்படின்னு பார்த்தோம். முக்கியமாக இந்த சத்தியாகிரகம்ங்கிற வழிமுறையை அவர் கண்டுபிடிச்சது. மோசமான சட்டங்களை எப்படி எதிர்ப்பது, எல்லா சட்டத்தையும் எதிர்ப்பதல்ல, மோசமான சட்டங்களை எப்படி எதிர்ப்பது, போராடுவது, வெற்றி காண்பது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வழிமுறையை அவர் செயல்பாட்டில் கொண்டு வந்து ஜெயித்து காண்பித்தார். அதை அப்படியே இங்க எடுத்துட்டு வர்றார். அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, அது ஒரு பெரிய ஆர்ட். அது அது வர்ச்சுவலி இந்தியாவில் அந்த சமயத்தில் ஒருத்தருக்குமே தெரியல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ Gandhi க்கு அந்த கலை நிஜமா முதல் முறையாக அவர் வந்து தென்னாப்பிரிக்க அதிகாரிகளோடோ அரசியல்வாதிகளோடு பேசும்பொழுது அவருக்கு எல்லாம் தெரிந்திருந்ததுன்னு இல்லை. படிப்படியாக அவர் பல்வேறு சட்டங்களை எதிர்த்து மாற்றி தோற்கடித்து ஒவ்வொன்றும் பேச்சுவார்த்தையின் மூலம் செய்யும் பொழுது அவருக்கு இந்த ஆர்ட் ஆஃப் நெகோசியேஷன் அப்படிங்கிறத அவர் மாஸ்டர் பண்ணார். அது அப்புறமா ஒரு பெரும் மனித திரளை தான் சொன்னதை கேட்க வைக்கிறது, another very very important thing. ஆளாளுக்கு போய் ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டு இருந்தா அது டோட்டல் அனார்கி. அந்த இடத்துல நம்மளால வந்து வெற்றி பெறுதல் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை இவர் எப்படி சாதித்தார்? அது இதை அத்தனையும் அவர் எடுத்துக்கிட்டு அவர் இந்தியாவுக்குள்ள வர்றார். அவர் இந்தியாவுக்குள்ள வரும்பொழுது இதெல்லாம் ஏற்கனவே இதெல்லாம் மாஸ்டர் பண்ணிட்டார். அப்ப இந்தியாவில என்ன இருந்தது அப்படின்னு பார்ப்போம். காங்கிரஸ் ஏற்கனவே ஒரு பேர் இயக்கம் உருவாகி இருந்தது. ஆனால் அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையான கருத்து இல்லை. அது ஒரு இரண்டு குழுக்களாக பிரிந்திருந்தது. நம்ம தமிழ்ல அவங்கள வந்து தீவிரவாதிகள், மிதவாதிகள் அப்படின்னு சொல்றோம். ஆங்கிலத்துல எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அண்ட் மாடரேட்ஸ். அதுலேயும் நம்ம ஒரு சில பேரை குறிப்பிட்டு சொல்லுவோம். பாலகங்காதர திலக், லாலா லஜ்பத் ராய் போன்றவர்கள் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குழுக்குள்ள வர்றவங்க. கோபால் கிருஷ்ண கோகலே போன்றவர்கள் எல்லாம் இந்த மிதவாதிகள் அப்படிங்கிற குழுக்குள்ள வர்றவங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னா அந்த பார்வையில தான். நம்ம நம்ம இந்தியாவுக்கான பார்வை என்ன அப்படிங்கிறதுல கோபால் கிருஷ்ண கோகலே போன்றவர்கள் வந்து நம்ம பிரிட்டிஷ் அமைப்புக்குள்ளாக சிறு சிறு உரையாடல்கள் மூலமாக ஒரு டொமினியன் ஸ்டேட்டஸை நோக்கி நகரணும். அதாவது நம்ம பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்குள்ள ஒரு அங்கமாக இருப்போம், நமக்கு ஒரு சில செல்ஃப் ரூல், நம்மை நாமே ஆண்டு கொள்ளக்கூடிய ஒரு சில உரிமைகள் மட்டும் இருந்தால் போதுமானது. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இருக்காங்க இல்லையா, இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட்ல பால் கங்காதர திலக்கா இருக்கலாம், அல்லது சாவர்கர் போன்றவர்களாக இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து ஓவர் டேர்னிங், பிரிட்டிஷ்காரர்களை துரத்த வேண்டும், அவர்களை தோற்கடிக்க வேண்டும், அவர்களுடைய படையை தோற்கடிக்க வேண்டும். அப்புறம் அதுக்குன்னா வந்து ஆயுதமேந்தி போராடுவதா? அதுல சில பேர் அப்படி எல்லாமே நினைத்தார்கள். நம்ம பகத்சிங் தெரியும் உங்களுக்கு, பாம் போடுறது, இந்த அரவிந்த கோஷ், அவர்களுக்கும் ஒரு கிளாரிட்டி இல்லை. சின்ன சின்ன தாக்குதல்கள் ஈடுபட்டார்கள். வாஞ்சிநாதனாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கை வந்து கொள்வது, அப்படிதான் வந்து ஒரு பகத்சிங் எல்லாம் நம்ம அந்த கணக்குக்குள்ளதான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி பிற்காலத்தில், அதாவது இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தோட முடிவு வரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வந்து Subhas Chandra Bose போன்றவர்கள் இந்திய தேசிய படை என்ற ஒன்றை ஏற்படுத்தி அதன் மூலமாக பிரிட்டிஷ்காரர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்த அந்த ஒரு கருத்து. ஆனால் திலக் போன்ற எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து கருத்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ஆயுத எக்ஸ்ட்ரீமிஸ்ட் கிடையாது. அவங்க சொல்றது என்னன்னா முழுமையான சுதந்திரம், பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு அதான் சொன்னாங்க. ஸோ பூர்ண ஸ்வராஜ்னா இது பிரிட்டிஷ்காரன் எதுக்கு இங்கே, அவன் உட்காந்துருப்பான் மேலே, அவன் ஒரு வைஸ்ராயின்னு ஒருத்தனை வச்சிருப்பான், நம்ம ஒரு டொமினியன் தான், அதுக்கு மேலே பிரிட்டிஷ் ராஜாவோ ராணியோ இருப்பாங்க, அது எதுவுமே வேண்டாம், இந்தியர்கள் தங்களை தாங்களே ஆண்டு கொள்வார்கள், பிரிட்டிஷ்காரர்கள் இடத்த காலி பண்ணிட்டு போங்க. ஆனால் இதில் சேலஞ்ச் என்னன்னா, நீங்கள் சொன்னதுனால அவங்க போயிட போறாங்களா? பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு இந்தியா என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரவுன் ஜுவல் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவர்களுடைய மகுடத்தில் இருக்கக்கூடிய ஒளி வீசும் மணி. அவங்க ஏகப்பட்ட நாடுகளை சிறைப்பிடித்து தங்களுடைய கைக்குள்ள வைத்திருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்துலேயும் டாப் அவங்க சொல்றது இந்தியா. அப்ப இங்க நாலு பேர் கத்திட்டு இருந்தா டபார்னு தூக்கி கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறத கவனிக்கணும். கட்டாயமா மாட்டாங்க. உங்களுடைய ரொம்ப சத்தம் முடியும்னா உங்களை தூக்கி ஜெயிலில் போடுவாங்க, இல்லை கொலையே பண்ணிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவுக்கு Gandhi வர்றார். ஸோ Gandhi யுடைய முதல் சில ஆண்டுகள்ல அவர் காங்கிரஸ்ல ஒரு பெரிய ரோல் எதுவும் அவர் வகிக்கல. அவர் ஆக்சுவலாக வந்து காங்கிரஸோடைய செயல்பாடுகளை கண்டு கொஞ்சம் அவர் ஷாக் ஆறாரு அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவர் ஒரு இருபத்தோரு வருஷம் தென்னாப்பிரிக்கா என்னும் ஒரு நாட்டில் இருந்துட்டு வர்றார். தென்னாப்பிரிக்கால மக்களுக்கிடையே ஜாதி வேறுபாடு இல்லை. இந்தியாவிலிருந்து இந்த ஒட்டுமொத்தமாக இந்த கேஸ்ட் சிஸ்டம்ங்கிறது அங்கே போய் சேரல, அன்டச்சபிலிட்டிங்கிறது இல்லை. இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய பிணக்குங்கிறது கிடையாது. இதுதான் தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களுடைய நிலை. அந்த ஒரு ஒன்றரை ரெண்டரை லட்சம் பேர் மிக மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நடுவில் இருக்கிறவர் இங்கே வராரு. ஏற்கனவே இந்த இடத்துல அப்போ வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கோடி ப்ராபப்ளி அந்த ரேஞ்சில் இருக்கும். ஏன்னா அந்த ஒன்றுபட்ட இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் சேர்ந்த ஒரு பெரும் நிலப்பகுதி. அதில் நம்ம பாரதியுடைய அந்த வார்த்தைகள்லேருந்து எடுத்துப்போம், முப்பது கோடி முகமுடையாள்னு கிட்டத்தட்ட முப்பது கோடி மக்கள் இருக்காங்க. இந்த முப்பது கோடி மக்களை ஒருங்கிணைக்கணும்.
ஆனால் அதை பற்றி எந்த கவலையும் படாமல் இந்த காங்கிரஸை சேர்ந்தவர்கள் ஒரு குறுங்குழுவாக இரண்டு குழுக்களாக மாறி ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை பிடிச்சி அடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவர் ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கார். அவர் நேரடியாக போய் அவர் கோபாலகிருஷ்ண கோகலே போன்றவர்கள்லாம், இன்ஃபேக்ட் Gandhi இந்தியாவுக்கு வருவதற்கு முழு காரணமாக இருந்தவர் கோகலே. கோகலே தான் இந்த ஸ்மட்ஸ் Gandhi ஒப்பந்தங்கள்லாம் நடந்ததுக்கு பிறகு Gandhi யை சந்தித்து, போதும்பா, நீ பண்ண ஒர்க்கு இங்கே பிரமாதமானது, ஆனால் இவ்வளவு நாளைக்கு தான் இங்கே இருக்க போற, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, உண்மையிலேயே உன்னுடைய தாய்நாடு தான் உன்னை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்த பிரச்சனை போதும், நீ இது வரைக்கும் பண்ணது போதும், இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட அதை கொடுத்துட்டு நீ கிளம்பி இந்தியா வந்துருன்னு சொல்லி கோகலே மீது மிகப்பெரிய மதிப்பு வைத்திருந்ததுனால Gandhi யும் சரின்னு கிளம்பி இந்தியா வந்தார். ஆனால் அவர் முதல்ல அவருக்கான பெரிய சக்சஸ்ங்கிறது ரெண்டு இடத்துல நடந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இந்த ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம். ஏன்னா இதற்கு முன்னால் ஆங்கிலேயர்களை, ஆட்சியாளர்களான ஆங்கிலேயர்களை எதிர்த்து காங்கிரஸ் ஒன்றும் பெரிதாக ஒன்றுமே சாதிக்கலை. பட் மக்கள் பிரச்சனை ரெண்ட Gandhi முன்னெடுக்கிறார். காங்கிரஸ் தலைமையில இல்லை, தனியாக அப்படின்னு வச்சுப்போம். காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில பேர்லாம் அதில் பங்கெடுக்கிறாங்க. ஸோ முதல் பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனையும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கிறேன். இதுதான் காந்தியன் பிரின்சிபிள்ஸ் இந்தியாலையும் வேலை செய்யும். இப்போ நம்ம வந்து அறிவியல் பரிசோதனைகளை செய்கிறோம். அப்போ ஒரு பரிசோதனையை நம்ம ஒரு இடத்துல, இப்போ அமெரிக்காவில் ஒரு பரிசோதனை செய்கிறோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பரிசோதனை சாலையிலையும் அந்த பரிசோதனை வேலை செய்யுமா? இப்போ அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்துல, இந்த பூமியில மட்டும் இல்லை, நீங்க அவுட்டர் ஸ்பேஸ்ல போனாலும் மார்ஸ்ல போனாலும் வீனஸ்ல போனாலும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வேலை செய்யும். உலகின் எந்த இந்த இந்த பெரும் பிரபஞ்சத்தின் எந்த கோடியிலும் the laws of physics, இயல்பியலின் விதிகள் அப்படியே தான் இயங்கும் அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு இல்லையா, ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட், அதை Gandhi ஓரிடத்தில் செய்து பார்த்து வெற்றி பெற்றதுக்கு பிறகு இந்தியாவில் ஒரு இடத்துல அவர் அதை கொண்டு வர்றார். என்னன்னு பார்ப்போம். பீகார்ல வந்து பெரிய ஃபார்மிங் கம்யூனிட்டி அது. கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைக்காரர்கள் அங்கே பல மாற்றங்களை, அதாவது பொதுவாக இந்தியாவில் வந்து விவசாயம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உணவுக்கான விவசாயம் தான் பொதுவாக. அவங்க அரிசி நெல் பயிர் பண்ணுவாங்க, அல்லது கோதுமை பயிர் பண்ணுவாங்க, அல்லது சிறுதானியங்கள் இந்த மில்லட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது பயிர் பண்ணுவாங்க. அதை அவர்கள் உணவுக்காக வைத்துக் கொள்வார்கள். அப்போ பிரிட்டிஷ்காரர்கள் வந்து ஒரு கட்டத்தில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோடைய ஆட்சி பெரிய அளவில் இருக்கும் பொழுது டீ வாங்குறதுக்காக சீனாவிலிருந்து டீ வாங்கணும் காசு கொடுத்து. ஆனால் சீனாவுக்கு கொடுக்கறதுக்கு இவங்கள்ட்ட ஒன்றுமே கிடையாது, சீனாவுக்கான தேவைன்னு ஒன்றுமே கிடையாது. அப்போ அவர்கள் இங்கே ஓப்பியம் பயிர் பண்ணுறது அப்படிங்கிறத ஆரம்பித்தாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சீனர்களை ஓப்பியத்துக்கு பழக்கப்படுத்தி அது அவர்கள் உடனே அந்த அந்த போதைப் பொருள் வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதனால பீகார் பகுதிகள் எல்லாற்றிலையும் ஓப்பியம் பயிர் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அதை கப்பலில் கொண்டு போய் அங்கே விற்று ஹாங்காங் போன்ற ஹாங்காங், மக்காவ் போன்ற இடங்களில் இருந்தெல்லாம் போய் அந்த இடத்துல விற்று அதன் விளைவாக சீனா மீது சீனா அதை தடுத்தது. அதற்கு எதிர்த்து பிரிட்டன்லாம் போய் படை தொடுத்தது. அது ஒரு தனி கதை. அப்போ என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஒரு கட்டத்தில் பணப்பயிர்களை நோக்கி பிரிட்டிஷ் கேபிட்டல் இந்திய விவசாயிகளை ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சது. அதில் ஒன்று இந்த ஓப்பியம், இன்னொன்று அவுரி. தமிழில் வந்து அது அவுரின்னு சொல்லுவோம், ஆங்கிலத்தில் இண்டிகோ அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு நீலச்சாயத்தை தரக்கூடிய பயிர். நான் வந்து நாகப்பட்டினத்தில் வளர்ந்தேன். அங்கே ஒரு பெரிய திடல், இப்போ அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதுக்கு பேர் அவுரி திடல் அப்படின்னே பேர். ஒரு காலத்தில் அங்கே வந்து அவுரி பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அவுரி செடி அப்படிங்கிறது என்னென்னா, அதை பயிர் பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய அந்த சிறு சிறு பூக்கள், அந்த மொட்டுகள் எல்லாத்தையும் வைத்து அதை கொதிக்கும் நீரில் போட்டு அதிலிருந்து உங்களுக்கு வந்து நீலச்சாயம் கிடைக்கும். இந்த நீலச்சாயத்தை டெக்ஸ்டைல்ஸ் துறை, ஜவுளித்துறை வந்து பயன்படுத்தி விதவிதமான நீலம், நீளத்தோட மற்றதெல்லாம் கலக்கும்போது வரக்கூடிய சற்றேறக்குறைய அதிலிருந்து வரக்கூடிய வேறு சில வண்ணங்கள் அப்படிங்கிறது தான் வந்து இந்த காட்டன் துணியில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க பெரும் பெருவாரியாக. அப்போ இந்த அவுரி என்பது இல்லை என்றால், அந்த இயற்கையாக வரக்கூடிய அந்த அவுரி இல்லை என்றால் நீலச்சாயத்தை கொடுக்க முடியாது. பட் இங்கே இது இது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஐரோப்பா முழுக்க ஒரு பெரிய அறிவியல் புரட்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க சிந்தட்டிக் டை அதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ எப்படி நான் வந்து அவுரிங்கிறது நீலச்சாயத்துக்கோ அதே மாதிரி ஒரு கடல்வாழ் உயிரினம் ஒன்று உண்டு, கொச்நீல். அதை நசுக்கி அதிலிருந்து பெறப்படுவது வந்து சிவப்பு சாயம். பீகாரில் என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா, வெள்ளை இன வணிகர்கள் பீகார் விவசாயிகள்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இவ்வளவு நிலத்துல நீங்கள் அவுரி பயிர் பண்ணணும்னு சொல்றாங்க. அதை அவங்க கட்டாயமா பயிர் பண்ணியே தீரணும். நீங்க அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரியான ஒரு அப்ரசிவ் ரெஜிம்ல நம்முடைய விவசாயிகள் வந்து அங்கே அவுரி பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மார்க்கெட்டில் என்ன ஆகுதுன்னா, அவுரியோடைய விலை வீழுது.
ஏன்னா சிந்தட்டிக் டை கிடைக்க ஆரம்பிச்சிருது. ஐரோப்பாவில் சிந்தட்டிக் டை கிடைச்ச உடனே சிந்தட்டிக் டையை வாங்கி அதை தண்ணியில் கரைச்சா உங்களுக்கு நீலம் வந்துடுது. நீலச்சாயத்தை வச்சு நீங்கள் நூலை அதில் நினச்சி ஜவுளி தொழில் பண்ணாலாம் உங்களுக்கு வந்து நீல கலரில் என்ன வேணாலும் வந்துடுது. அப்போ இயற்கை சாயமுக்கு என்ன பிரச்சனை? அதை பயிர் பண்ணணும், காத்திருக்கணும், அறுவடை பண்ணணும், அப்புறமா அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். இது எதுவுமே இல்லை. ஒரு பேக்கெட் பவுடர் அல்லது லிக்விட் அதை கலந்தா உடனே உங்களுக்கு சாயம் வந்துடுது. ஸோ இது விலை படுபயங்கரமாக வீழ ஆரம்பிக்கும் பொழுது கான்ட்ராக்ட் ஃபார்மிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அங்கே ஒப்பிடும் பொழுது என்னன்னா, நீ வந்து உன்னுடைய அவுரியை நீங்கள் பயிர் பண்ணி கொடு எனக்கு, நான் உனக்கு இவ்வளோ ரூபா தருவேன் அப்படின்னு ஃபார்மர்ஸ்கிட்ட சொன்ன அந்த ஆங்கில வியாபாரிகள் விலை விழுந்த உடனே இவங்க கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அவுரிக்கு விலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குறைச்சி தான் கொடுப்பேன், ரொம்ப ரொம்ப குறைச்சி கொடுப்பேன்னு. அது கட்டுப்படி ஆகாது. இதுதான் பேசிக் பிரச்சனை. நான் ஒரு கான்ட்ராக்ட் சொல்லி உன்னை வந்து விவசாயம் பண்ணு அப்படின்னு சொல்றேன், ஆனா நீ விளைச்சலை கொண்டு வந்து தரும் பொழுது நான் ஏற்கனவே ஒப்பந்தம் பண்ண வாய் ஒப்பந்தம் தானே, எல்லாம் க அக்ரிமெண்ட்டாக போடுறாங்க, நான் கொடுக்க முடியாது, ஏன்னா மார்க்கெட்ல விலை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றேன். இதை விவசாயிகள் எதிர்க்கிறார்கள். விவசாயிகளுக்கு ஆதரவாக பலர் இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி பண்றதுன்னு தெரியல. இது இது நடக்கிறது வந்து பீகார்ல, Gandhi இருக்கிறது குஜராத்தில். ஆனால் ஒரு விவசாயி விடாப்பிடியாக Gandhi எப்படியாவது சந்தித்து, Gandhi அங்கே ஏதோ சுற்றுப்பயணத்தின் போது வரும்பொழுது அவரை போய் பார்த்து, நீங்க வாங்க, எங்களுடைய விவசாயிகளுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்னு கேட்கிறாரு. Gandhi முதல்ல அதை ஆரம்பத்தில் அவர் ஒத்துக்கவே இல்லை. அவர் வந்து, நீ யாருப்பா, என்னை அப்புறமா வந்து பாரு, என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அதை எப்படியாவது வந்து அதில் அதை கையில் எடுத்துக்கணும்னே அவர் நினைக்கல. ஆனால் இவர் விடவே இல்லை. எவ்ரிடே அவர் வந்துட்டு இருக்காரு. இல்லை சார், நீங்கள் வந்து தான் பார்க்கணும், நீங்கள் தான் எங்களுக்கு விடிவு காலத்தை தரணும் அப்படின்னு அவர் வந்து தொடர்ந்து போராடுறாரா. சரி, கடைசியாக நான் வரேன் என்னன்னு கேட்குறேன் அப்படின்ட்டு தான் Gandhi அங்கே போறாரு. எப்படி வந்து தென்னாப்பிரிக்காவில் போய் அவர் சிக்கிக்கிட்டாரோ அதே மாதிரி அவர் வந்து சம்பாரன்லையும் போய் சிக்கிக்கிறாரு. அங்கே போய் அங்கே நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட உடனே அவருக்கு வந்து உண்மையிலேயே இது ரொம்ப அநியாயம், அராஜகம் அப்படின்னு தெரியுது. அப்ப அநியாயம் அராஜகம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா உங்கள்கிட்ட வெப்பன் இல்லை, என்ன எப்படி அந்த அநியாயத்தை அராஜகத்தை எதிர்த்து போராடுவது அப்படின்னு. அந்த சமயத்துல தான் Gandhi இவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அவருடைய வெப்பனை இறக்கி விடுறாரு. நான் வயலன்ஸ். ஸோ நீங்க வந்து அடிதடியில் ஈடுபடக்கூடாது, உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் அதை எடுத்துக்க தயாரா இருக்கணும். உயிரே போக போகுதுப்பா, அவன் உன்னை உன்னை நசுக்கி உன்னை வந்து உன்னை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கான். இது கவர்மெண்ட் இல்லை, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். இதில் வந்து அரசாங்கம் ஒரு பக்கம் இருக்கு, நம்ம சொல்றது வந்து ஆங்கிலேய வணிகர்கள், உங்களோட கான்ட்ராக்ட் போட்டிருக்கிற வணிகர்கள், இந்தியாவின் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகள். இதுதான் மூணு தரப்பு. அதுல நான்காவது தரப்பாக Gandhi யும் வேறு சிலரும் வருகிறார்கள். அதுல ஒருத்தர் ராஜேந்திர பிரசாத். அவர் ராஜேந்திர பிரசாத் ஏற்கனவே ஒரு வக்கீலாக இருக்கிறவர். அவர் இந்த ஃபார்மர்ஸுக்காக அவர் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. ஏன்னா Gandhi ஒருத்தர் தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸோட வரவர். என்ன பண்ண முடியுங்கிற இன்றைய நிலை மாதிரிலாம் இல்லை, இன்டர்நெட் கனெக்ஷன், ஃபோன் எல்லாம் கிடையாது. அதனால மற்றவர்களுக்கு Gandhi உடைய வழிமுறைகள் பற்றி ஏதோ கொஞ்சம் தான் தெரியும். அப்போ அந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு வந்து Gandhi அங்கே கேம்ப் பண்ணி, Gandhi அங்கே இருக்கக்கூடாது, Gandhi அப்புறப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்லாம் வந்து இந்த பிரிட்டிஷ் வணிகர்கள் கேட்குறாங்க. அவர் அதையெல்லாமே எதிர்த்து அத்தனை பேரையும் அணி திரட்டி போராடுகிறார். எவென்ச்சுவலி அட்மினிஸ்ட்ரேஷன், வெள்ளையர்களுடைய நிர்வாகம் அதை ஒத்துக்குது, உண்மைதான், இந்த இடத்துல it's unfair, totally unfair அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து அவர்கள் அந்த முறையை ரத்து செய்யறத ஏற்றுக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு விவசாயியை ஃபோர்ஸ் பண்ணி அவர் வந்து ஓபியம் தான் பயிர் பண்ணணும், அவுரி தான் பயிர் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு மாற்றம் வருது. இன்னொன்று, அவருக்கு நீங்கள் ஒப்புக்கொண்ட கூலி கொடுக்க முடியாட்டாலும் அதை விட சற்றே அதிகமான கூலியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி, அதாவது நீங்க இன்னைக்கு சொல்லக்கூடிய அடிமட்ட கூலி ஏற்றுக்கொள்ள முடியாதது, நீங்க கான்ட்ராக்ட் பண்ணி தான் அவங்க அதை பயிர் பண்ணியிருக்காங்கன்ட்டு சற்று அதிகமான விலையை வாங்கி தருகிறார். இப்ப அதனால வந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக மாறிவிட்டதான்னா கிடையாது. ஆனால் அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, வெள்ளையர்களை எதிர்த்து போராடலாம், வெள்ளை நிர்வாகமே நியாய தர்மத்தின்படி ஓரளவுக்காவது இறங்கி வரும், ரொம்ப மோசமான ஒரு அந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங்ஸ் வந்து நம்ம எதிர்க்க முடியும், அதிலிருந்து வெளியேற முடியும் அப்படிங்கிறத காமிக்கிறார். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மெகா சக்சஸ் Gandhi க்கு. அடுத்த ஆண்டே குஜராத்தில், இப்போ அவருடைய ஹோம் ஏரியாவில் கேடா அப்படிங்கிற இடத்துல இன்னொரு போராட்டம் நடக்குது. இதுல என்ன ஸ்லைட்லி வித்தியாசமானது, இப்போ போராட்டம் யாரோடனா இங்க வந்து ரெண்டு பிரைவேட் பார்ட்டிக்கு இடையேயான போராட்டம். அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு ஜட்ஜு ரோலை எடுத்துக்க முடியும். பட் இங்க பிரச்சனை வந்து விவசாயிகளுக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குமான போராட்டம். கேடால குஜராத் பகுதியில் கண்டினியூஸாக வறட்சி.
அதனால விவசாயம் பாதிக்கப்படுது. அப்போ விவசாயிகளுடைய விளைச்சல் குறைவாக இருக்கு. இப்போ இந்த பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவுக்கு வந்த பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய நடைமுறை மாற்றத்தை கொண்டு வராங்க. அதற்கு முன்னாடி இருந்த மொனார்கிஸ் எல்லாருமே, நான் சொல்றது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வடிவத்திலேயே, அதற்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்கு, விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு, விளைச்சலில் நான்கில் ஒரு பங்கு அப்படிங்கிறத வரியாக கொடுப்பாங்க. அப்ப நீங்க வந்து பத்து மூட்டை நீங்க ஒரு இத்தினூண்டு இடத்துல பயிர் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு பத்து மூட்டை அறுவடையில வந்திருக்குன்னா நீங்க மூணு மூட்டை கொடுக்க வேண்டியதா இருக்கும். இருபது மூட்டைன்னா ஆறு மூட்டை கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஆனா பிரிட்டிஷ்காரன் பார்த்து அந்த நெல்லை வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பிரயோஜனம்? அதனால அவன் என்ன பண்ணா ஒரு மதிப்பை அதுக்கு கொடுக்க ஆரம்பிச்சான். இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம். அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த நிலத்தின் மதிப்பு இவ்வளவு, இந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய விளைச்சலின் மதிப்பு இவ்வளவு, அதனால நீ வரியாக கட்ட வேண்டியது இத்தனை ரூபாய்கள் அப்படின்னு. அதுல என்ன சிக்கல்? விளைச்சல் அதிகமா இருந்தா பிரச்சனையே இல்லை, நீங்க மார்க்கெட்ல போய் வித்துட்டு வேண்டிய வரியை கட்டிடுவீங்க. விளைச்சல் குறைவாக இருந்தா இதை வந்து பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்றது. ஸோ விளைச்சல் குறைவாக இருந்தா அவன் அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, உன்னுடைய நிலத்துடைய வரிங்கிறது மூணு ரூபா கொடுத்துட்டு போ. ஐயா இங்க வந்திருக்கிற விளைச்சல் ஒண்ணுமே கிடையாது, அதை வித்தேனா எனக்கு ஒரு ரூபா கூட கிடைக்காது, அது எனக்கு தெரியாது, மூணு ரூபா. அப்ப அந்த மாதிரி சமயத்துல தான் ஜமீன்தாரி முறைன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. சரி, இந்த வசூல் பண்றது கூட நான் வசூல் பண்ண மாட்டேன், இந்த ஜமீன்தாருங்கிறவர் வசூல் பண்ணிடுவார், அந்த மொத்தமா அவர் கட்டிடுவார் இந்த என்டையர் வில்லேஜுக்கு. அதுக்கு பிறகு அவர் உங்ககிட்டேருந்து வாங்கிப்பாரு அப்படின்னு. அது பலவேறு பிரச்சனைகளை கொண்டு வந்தது. அது வந்து தென்னிந்தியாவில் அவங்க ஜமீன்தாரி முறையினும் வட இந்தியாவில் ரயத்வாரி முறை அப்படின்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் திருப்பி கதைக்கு வந்துடுவோம். அப்போ ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட் தரணும். அந்த அமௌண்ட் வந்து கொடுக்க முடியாத நிலையில் இந்த விவசாயிகள் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து அந்த கலெக்டர் அவர்களுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சாங்க. வரி வசூல் பண்ணக்கூடிய பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல சம்பாரன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கேடா. அப்போ அவங்க வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. எகெயின் இங்கே எப்படி ராஜேந்திர பிரசாத் அங்கே இருந்தாரோ இங்கே வல்லபாய் பட்டேல். ஸோ வல்லபாய் பட்டேல் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. இன்னும் பலர் இருந்தாங்க, ரெண்டு பக்கமும் வந்து ராஜேந்திர பிரசாத் மட்டும் இல்லை, வல்லபாய் பட்டேல் மட்டும் இல்லை. பட் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு உள் தலைவர், அந்த அந்த பகுதியுடைய முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் எல்லாருமே இளைஞர்கள். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாருமே வந்து முப்பதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் அவங்க எல்லாருமே. அப்போ அவர்கள் வந்து Gandhi கிட்ட போறாங்க. உடனே Gandhi வந்து சத்தியாகிரக முறையை நம்ம இங்கே பயன்படுத்துவோம், கேடா விவசாயிகளை சத்தியாகிரகத்தின் மூலமாக இந்த அநியாயமான வரி வசூலை எதிர்ப்போம் அப்படிங்கிறத அவர் முன்வைக்கிறார். முன்னைக்கு என்ன இப்ப என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப நீங்க அரசையே எதிர்த்து கேள்வி கேட்கிறீங்க, அரசு செய்வது தவறுன்னு சொல்றீங்க.
அந்த போராட்டத்தின் விளைவாக என்ன ஆகுதுன்னா அரசே ஒத்துக்குது. ஒத்துக்கிட்டு உண்மைதான், இங்கே வந்து விளைச்சல் ரொம்பவே குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வரியை குறைத்து கொள்ள ஒப்புக்கொள்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே அவங்க ஃபோர்ஸ் பண்ணி வாங்கின வரியில ஒரு போர்ஷனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஒப்புக்கிறாங்க. விவசாயிகளுக்கு கொஞ்சம் பணம் திருப்பி கொடுக்கப்படுகிறது. ஸோ இப்போ பாருங்க, இது வெறும் தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறத தாண்டி சம்பாரனும் கேடாவும் ஒரு விஷயத்தை Gandhi க்கு சொல்கிறது. இந்த இடத்திலும் இந்தியாவிலும் சத்தியாகிரகம் என்னும் வழிமுறையை பயன்படுத்தி மக்கள் திரளை ஒருமுகப்படுத்தினால் இங்கும் வெல்லலாம். ஆனா என்ன எய்ம், என்ன கோல்ங்கிறது தெளிவா இருக்கணும். சம்பாரன்ல கோல் ரொம்ப தெளிவு, அந்த ஃபார்மர்ஸுக்கு ரிலீஃப் வேணும். கேடால கோல் தெளிவு, ஃபார்மர்ஸுக்கு ரிலீஃப் வேணும். ஆனால் இந்தியர்களுக்கு என்ன வேணும்? இதுதான் வந்து இரண்டாவது நிலை. அப்பதான் வந்து என்ன பண்றாங்க, சரி Gandhi ங்கிறவர் வந்து ஒரு மேஜிஷியன், அவர் வந்து உண்மையிலேயே மந்திர தந்திர வித்தைகளை வைத்திருக்கிறவர், வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போர் புரிந்து ஜெயிப்பவர். போர் புரிந்துனா கத்தி இல்லை, ரத்தம் இல்லை, சட்டத்துக்கு உட்பட்டு அநீதிக்கு எதிராக போராடி மக்களையே வெப்பனாக ஆக்கி போராட்டம் அப்படிங்கிற வழிமுறைக்குள்ள அவர்களை எல்லாரையும் கொண்டு வந்து ஜெயிக்க இவரால முடியும் அப்படிங்கிறதுனால லிட்ரலி அவங்க வந்து அவரை கெஞ்சி, ஐயா நீங்கள் காங்கிரஸுக்கு தலைமையை தாங்க வாருங்கள், காங்கிரஸுக்கு தலைமை ஏற்று என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை பின்பற்றுகிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தி கொண்டு வராங்க. ஸோ இந்த புள்ளிகள் எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியமானதாக ஆயிடுது. அதன் பிறகு Gandhi என்ன செய்கிறார்?